Hello friends, welcome to my channel Doctor's Mind episode six. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். இப்போ நம்ம எபிசோட் சிக்ஸ்குள்ளே போகலாமா? எபிசோட் சிக்ஸ் ஸ்டார்ட் ஆகும்போதே மைல்டு தனியாக வந்து ஒரு இடத்துல உட்காந்து அழுதுட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஃபோன் வேற கண்டினியூவாக வந்துட்டே இருக்கு, எல்லாரும் கூப்பிட்டுட்டே இருக்காங்க. ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்படியே அழுதுட்டே இருக்கான். அங்கே நடந்த சண்டை அவன் கண்ணு முன்னாடி வருது. நைட் அவன் கிட்ட ப்ளீஸ் என்னை நம்புடா நம்புடான்னு சொன்னது, என் பிரதரை கஷ்டப்படுத்திட்டு என்னடா நம்ப சொல்றேன்னு சொல்லி மட் அவனை அடிச்சது, என்னை நம்பு நம்புன்னு சொல்லி அவன் கடைசி வரைக்கும் கத்திட்டே இருந்தது. இது எல்லாமே கண்ணு முன்னாடி வருது. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டே இருக்கான். அவனால இதை ஏத்துக்கவே முடியல. திடீர்னு யாரோ ஒருத்தர் பக்கத்துல வர்ற மாதிரி இருக்கு. ஆக்சுவலி இவன் வந்து நம்ம மயிலோட அண்ணன், சொந்த அண்ணனான்னு தெரியல, பட் அண்ணா அண்ணன் தான் இவன் கூப்பிடுறான். அவன் பார்த்துட்டு பக்கத்துல போய் உட்கார்றான். என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி தனியா கஷ்டப்பட்டுட்டு இருக்க, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுன்னு சொல்ல, ஒண்ணும் இல்லை நான் நல்லாதான் இருக்கேன்னு சொல்லிட்டு அழுதுட்டே இருக்க. உண்மையே நல்லாதான் இருக்கியா, உன் மூஞ்சிய பாரு எப்படி இருக்குன்னு. ஒண்ணும் இல்லை, எனக்கு கொஞ்சம் திங்க் பண்றதுக்கு டைம் வேணும்னு சொல்ல, சரி அப்ப நீ என் கூட வா அப்படின்னு சொல்லி அவன் கூப்பிடுறான். எங்க போறதுன்னு சொல்ல, அதை பத்திலாம் கவலைப்படாத, நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் சரியா வா அப்படின்னு சொல்லி அவன் கூட்டிட்டு போயிட்டான். இவனும் ஓகேன்னு சொல்லி போயிட்டான். அப்புறம் எங்க வீட்டுலதான் மடு நைட்டு போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்துக்கிட்டு இருக்கான். அங்க டம்மும் கிளாவும் வராங்க. ப்ளீஸ் வேணாம் விட்டுருங்கன்னு சொல்ல, நீ முதல்ல போ, இங்க இருந்து போய் எப்படியாவது மைல்டு கூட்டிட்டு வான்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பிட்டு இவன்ட்டு அடி வாங்கிட்டே அமைதியாவே இருக்கான். மட்டு கண்டினியூவா அடிச்சுட்டே இருக்கான். இவனுக்கே டென்ஷன் ஆயிடுது. மட்டு அப்படியே போய் ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்பயும் அடிச்சது போதுல இன்னும் அடிடான்னு சொல்லி பார்க்க, நான் உன்னை இவ்வளோ அடிக்கிறேன், நீ திரும்ப ஒரு அடி கூட அடிக்கல ஏன்டான்னு சொல்ல, ஏன்னா நான் நான் உன்னை திருப்பி அடிச்சேனா மைல்டு கண்டிப்பா என்னை நம்ப மாட்டான்னு சொல்ல, ஏன்டா இன்னும் என் தம்பியை நினைச்சிட்டே இருக்கியாடா நீன்னு சொல்ல, நான் உன்கிட்ட சொல்றேன்ல அவன் மேல இருக்கிற ஃபீலிங்ஸ் எனக்கு உண்மைடான்னு சொல்ல, புரிஞ்சுக்கடா ப்ளீஸ் மட், நான் சொல்றது புரிஞ்சுக்கோ, உனக்கு மொத்த உண்மையும் தெரியாதுன்னு சொல்ல, என்ன பேசுற நீன்னு சொல்லி மட்டு கத்துறான். அதுக்கப்புறம் ஒரு செகண்ட் இவன் அவனை பார்த்துட்டே இருக்கான். ரெண்டு பேருமே பாக்குறாங்க, பட் என்ன பேசுனாங்கன்னுலாம் காட்டல. அன்னைக்கு அங்க நடந்த உண்மை என்னன்னு தெரியல, கண்டிப்பா அதுல ஏதோ ஒரு பிளாஷ்பேக் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் எங்க கிளாவும் டாமும் வந்துட்டாங்க மைண்ட்ல தேடிட்டு. போன வேற எடுக்க மாட்டேங்கிறான். நூறு டைம் கால் பண்ணியாச்சு, எங்கதான் போயிருக்கானோ தெரியலன்னு சொல்ல, அவனை தனியா நம்ம விட்டுருக்க கூடாது, நைட்டு பாவம்னு சொல்ல, வேணாம் விட்டுறா, எப்படியாவது அவங்க ரெண்டு பேரும் பேசி பிரச்சனையே சரி பண்ணட்டும், அதான் கரெக்ட், நாம அங்க இல்லாம இருக்கிறது நல்லதா அப்படின்னு சொல்லி டாம் சொல்றான். நான் தானே இந்த ஐடியா கொடுத்தேன், பேசாம இருந்திருந்தா பிரச்சனை இல்லாம இருந்திருக்கும், இப்ப என்ன என்னதான் நினைப்பா மைல்டு பயமா இருக்குடான்னு சொல்லி கிளா ஃபீல் பண்றான். நீ என்ன பண்ண, நீ அவனுக்கு நல்லதா பண்ண, நீ பேசாம இருன்னு சொல்ல, ச்சே எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், இந்த மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துருக்கவே கூடாதுன்னு சொல்லி டென்ஷனே அவன் கத்திட்டு இருக்கா. அவன் கையை அப்படியே டாம் பிடிக்கிறான். டாம் கையை பிடிச்ச உடனே அப்படியே கிளாக் ஒரு மாதிரி இருக்கு. அப்படியே டாம் அவன் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துட்டே இருக்கான். ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க, ஒரு மாதிரி இருக்கு. சரி ஓகே விடுறா, அவன் நம்ம ஃப்ரெண்டு தானே, கண்டிப்பா அவன் நம்மளை புரிஞ்சுப்பான்னு எனக்கே தோணுது, நீ எதுவும் பத்தி யோசிக்காத சரியா அப்படின்னு சொல்ல, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு கிளா அமைதியா இருக்க, சரி ஓகே நான் அமைதியா தான் இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல, அடுத்து இங்க டாமுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட இருந்து ஃபோன் வருது. ஃபோனை எடுக்கல, அமைதியா அப்படியே இருக்கான். சரி முதல்ல போய் அவனை கண்டுபிடிப்போம் வா, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்ல, ஏன்டா ஃபோன் அட்டன் அட்டன் பண்ணல, அது இப்போதைக்கு வேணான்னு தோணுது வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க.
அப்புறம் ஒரு மாதிரி கவலையா இருக்கு. அடுத்த நாள் மார்னிங் தான் காட்டுறாங்க. நைட் அப்படியே அவன் வீட்டுல உட்காந்துருக்கா, கையில மொபைலை பார்த்துட்டே இருக்கான். அவன் திரும்ப திரும்ப கால் பண்ணிட்டே இருக்கான், போன் எடுக்கவே இல்லை. மைல்டு யோசிச்சுட்டே இருக்க மைல்டு கடைசியா அழுதுட்டு அந்த பக்கம் போனது. அவனை பார்த்துட்டே நைட்டு கத்திட்டே இருந்தது. அது எல்லாமே அவன் கண்ணு முன்னாடி வருது. அவனை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு அப்படியே அழுதுட்டே உட்காந்துருப்பான் போல. மொபைலை பார்த்துட்டு திரும்ப திரும்ப மறுபடியும் கால் பண்ணிட்டே இருக்கான். பட் அங்க லைனே கிடைக்கல, நாட் ரீச்சபிள்னே வருது. டென்ஷன் ஆகுது. அப்படியே நைட்டுக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். இவனும் போனை வைக்கிற மாதிரி தெரியல, கண்டினியூவா கால் பண்ணிட்டே இருக்கான். அப்புறம் அங்க பெரு வரான். கையில ஒரு டிஃபன் பாக்ஸும் ஒரு கூல் ட்ரிங்க்ஸும் எடுத்துட்டு அங்க வரான். என்ன எதுக்குடா வந்த? ம் நீ இப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும், அதான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன். ஸோ உங்க அம்மா உன்னை பத்தி ரொம்ப கவலைப்படுறாங்க, சாப்பாடு கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்ல, ஓ நீ என்னை பார்க்க வந்தியா, பரவாயில்ல போன்னு சொல்ல, அதெல்லாம் நான் போக முடியாது, உனக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு அவன் பக்கத்துல போய் உட்காரான். உன் அம்மா இதை உனக்கு சாப்பிட சொல்லிட்டு தான் என்ன போக சொல்லியிருக்காங்க, ஒழுங்கா சாப்பிடு அப்படின்னு சொல்லி சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கான். இந்த சீரீஸ்ல கடைசி சீன்ல ஒரு ட்விஸ்ட் இருக்கு, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில என்ன ரிலேஷன்ஷிப்னு. ஸோ மறக்காம அதனால கிளைமேக்ஸ் சீன் வரைக்கும் பாருங்க, இல்லைன்னா பாதியில கட் பண்ணிடாதீங்க. இந்தான சாப்பாடு கொடுக்குறான் பேரு. அதை எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அவனால சாப்பிடவே முடியல. நைட் அமைதியா இருக்கா. நைட் என்னாச்சு, அன்னைக்கு என்னதான் நடந்ததுன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி பேர் கேட்க ஒரு மாதிரி இருக்கு நைட்டுக்கு. எதுவுமே பேச பிடிக்கல. ஆக்சுவலி நான் என்ன சொல்றதுன்னு தெரியல, முதல்ல அவனை கண்டுபிடிக்கணும்னு சொல்ல, நீ அன்னைக்கு நடந்ததை பத்தி சொல்லுடா, சொன்னா எல்லாமே சரியாயிரும் எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி பேரு சொல்றான். இவனுக்கு சாப்பிடவும் தோணல. சாப்பாட்டுல கோலம் போட்டுட்டு அப்படியே அமைதியா இருக்கான். ஸோ ஆக்சுவலி இவன் ஏதோ சொல்லிட்டான், அன்னைக்கு நடந்தது என்ன அப்படிங்கறத வந்து ஃபுல்லா சொல்லிட்டான் போல. பெருகிட்ட சொல்லியிருக்கான், நம்ம கிட்ட எல்லாம் சொல்லல, அதனால என்னன்னு தெரியல. ஓ சரிடா, இப்ப இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, நீ அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்ல, நான் எப்படிடா மன்னிப்பு கேட்க முடியும், அவனை பார்க்கவே முடியலையே, பார்த்தா தானே கேட்க முடியும், ட்ரை பண்ணுடா, இப்படியே அமைதியா இருக்காத சரியா, நீ உன்னை பத்தி அவனுக்கு புரிய வை, மன்னிப்பு கேளு, அதான் உன்னோட லைஃப்க்கு எல்லாமே சரியா வரும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி பேரு சொல்றான். அதுக்கு நான் முதல்ல அவனை பார்க்கணும், எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, அவன் என்னை வெறுத்துருவானோன்னு பயமா இருக்குன்னு சொல்லி நைட் ஒரு மாதிரி ஃபீல் பண்றான். பெருக்குதான் ரொம்ப கவலையா இருக்கு, எனக்கு உண்மையாவே அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல, நீ கவலைப்படாத சரியா, நான் இருக்கேன்ல, கண்டிப்பா உனக்கு ஹெல்ப் பண்றேன், எல்லாம் சரியாயிரும், உனக்கு இப்ப ஹார்ட் பிரேக் வேற ஆயிடுச்சு, நான் வேணா உனக்கு ட்ரிங்க்ஸ் ஏதாவது கொண்டு வருவான்னு சொல்ல, ஒன்னும் தேவையில்லை போங்கிற மாதிரி அமைதியா நைட் உட்காந்துருக்கான். ட்ரிங்க்ஸ் குடிடா சரியாயிடும்னு சொல்லி ஓவரா பேசிட்டு இருக்க அப்புறம் யூனிவர்சிட்டியில தான் காட்டுறாங்க. என்னடா ஆச்சு, ஏன் அவன் பிராக்டிஸ்க்கு வரலன்னு கண்ணு வந்து கிளாக் கிட்டிட்டு அமுக்கிட்டேன்னு கேட்க நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க டென்ஷன் ஆகுது இவனுக்கு. என்னடா பண்றீங்க, ஏன்டா இப்படிலாம் ஆச்சுன்னு சொல்லி கண் வேகமா மைல்டுக்கு போன் பண்றான். ரிங்கே போகல, சுத்தமா லைன் கிடைக்கல. ஏய் அவனுக்கு லைனும் போகல, காலையில இருந்து அவனை தேடிட்டு நான் அலைஞ்சிட்டு இருக்கேன், என்னதான் நடக்குதுன்னு ஒன்னும் புரியல, இன்னைக்கு பிராக்டிஸ் அவ்வளவுதான் சொல்லி புலம்பிட்டு அந்த பக்கம் கண் போக, என்னதாண்டா ஆச்சு மைல்டுக்கு, போன் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டேங்கிறான்னு புலம்பிட்டு வர அங்க பார்த்தா அந்த பொண்ணு கேர்ள் ஃப்ரெண்டு, அதான் டாமோட கேர்ள் ஃப்ரெண்டு வந்து நிக்கிறா. அவ பேரு பேட்டு. ஏய் எங்கடா போன, உன்னை தேடிட்டே இருக்கேன்னு சொல்ல, மைல்டுக்கு ஒரு பிரச்சனை அதான் தேடிட்டு போனேன்னு சொல்ல, எப்ப பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸை பத்தியே தான் பேசுவியா, என்னை பத்தி யோசிக்கவே மாட்டியா, போடா நீ, நீ எல்லாம் என்னடா பாய் ஃப்ரெண்ட் சொல்லி அவ ஓவரா தான் பேசுறா. இதெல்லாம் பார்க்கும்போது கிளாக் தான் கஷ்டமா இருக்கு. ரெண்டு பேரும் தனியா வேற போய் உட்காந்து பேசிட்டு இருக்காங்களா. மைல்டு என்னோட ஃப்ரெண்டு, அவனுக்கு ஒரு ப்ராப்ளம், நான் சால்வ் பண்ணுவலன்னு சொல்லி அவன் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்க மைல்டை காட்டுறாங்க. ஒரு ரெசார்ட் மாதிரி இருக்கு, அந்த இடத்துல உட்காந்துருக்கான். அவனோட பிரதர் அங்க வர அவனை பாக்குறதுக்காக. அப்படியே அமைதியா அவன் பக்கத்துல வந்து உட்காரு. ஆக்சுவலி என்ன பண்ணிட்டு இருக்க, அமைதியா யோசிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்ல, ஒண்ணும் இல்ல சும்மா தான் திங்க் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, எனக்கு எல்லாமே தெரியும் நடந்த எல்லாம். ஓ எல்லாமே தெரியுமா, பரவாயில்ல நல்லதுன்னு சொல்ல, இங்க பாரு நான் சொல்றதை முதல்ல புரிஞ்சுக்கோ, ஏன் இப்படி இருக்க, என்னை பொறுத்த வரைக்கும் நீ இப்ப வளர்ந்துட்டேன்னு தோணுது, எல்லாத்தையும் நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாரு, என்ன பண்ணணும்னு புரியாம தான் இப்படி உட்கார்ந்துருக்கேன்னு சொல்லி மைல்டு சொல்றான். நான் உன்கிட்ட உன்னோட பிரச்சனைய கண்டிப்பா ஜட்ஜ் பண்ண விரும்பல, மன்னிப்புங்கிறது ஈஸியா கொடுக்கக்கூடியதும் கிடையாது, அது உன்னை சார்ந்தது, பட் எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் இருக்கும்னு தோணுது, நீ முதல்ல பேசு, பேசி அவன் என்ன சொல்றான்னு புரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்ல, எனக்கு எதுவும் தெரியல, எனக்கு கன்ஃபியூஸ்டா இருக்குன்னு சொல்லி மைல்டு ஃபீல் பண்றான். நான் சொல்றதை மட்டும் புரிஞ்சுக்கோ, எல்லாமே தப்பா இருந்தா கண்டிப்பா அந்த இடத்துல நல்லதும் இருக்கும்னு தோணுது, வேற ஏதாவது நல்லதுக்கு கூட இந்த மாதிரி நடந்திருக்கலாம், சோ எல்லாரும் உன்னை நினைச்சு ரொம்ப கவலைப்படுறாங்க, உன்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்றவங்க, சோ புரிஞ்சுக்கோன்னு நீ புரிஞ்சுட்டு எல்லாத்தையும் பண்ணு, முட்டாள்தனமா இந்த மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லி ரொம்ப ஓவரா பிரதர் பேசுறான். ப்ராப்ளத்துல இருந்து ஓடி வரனால எல்லாம் சரியாயிரும்னு நினைக்காதன்னு சொல்ல, அங்க பார்த்தா இன்னொருத்தன் கையில கோகனட்டோட வந்து நிக்கிறான். அதாவது இளநீ கொண்டு வரான். இந்தா இந்த கோகனட்டை குடி. இவன் பேரு பீம். ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேரும் கப்பிள்ஸ் போல. பீம் ஆப்போசிட்ல போய் உட்கார, என்னை பத்தி நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்ல மைல்டு சொல்றான். உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்கு, நீங்க எப்பதான் கல்யாணம் பண்ண போறீங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு இருக்க. உம் அதெல்லாம் இருக்கட்டும், நாளைக்கு நாங்க ரெண்டு பேரும் உன்னை டிரா பண்றோம், ஏண்டா என்னை இங்க இருந்து விரட்டுறியான்னு சொல்ல, நான் உன்னை விரட்டல, உனக்கு சப்போர்ட் பண்ணல, பட் நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்கோ, நீ பண்றது தப்பு, சோ அந்த பிரச்சனையில நீ வெளியே வரணும், அதுக்குதான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்ல, சரி சரி ஓவரா தான் பண்ற அப்படிங்கிற மாதிரி மைல்டு ஒரு மாதிரி கொஞ்சம் ஜாலியா பேச ட்ரை பண்றான். அதுக்கப்புறம் மூணு பேர் கொஞ்சம் ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே மாத்தி மாத்தி எல்லாரும் பேசிட்டு இருக்கா. இவனை எப்படியாவது கூட்டிட்டு போய் விட்டா போதுங்கிற மாதிரி அண்ணன் திங்க் பண்ண பீமும் அது ஆமாங்கிற மாதிரி கண்ணை அப்படியே காட்டிட்டே இருக்கான். உன்னோட லைஃப் நீ தான் வாழ போற, இதுல அடுத்தவங்க உன்னை ஜட்ஜ் பண்ண எதுவுமே இல்லை, உனக்கு பிடிச்சது என்ன வேணாலும் நீ பண்ணு, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்ல, என் பிரதர் எப்பயுமே எனக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு சொல்லிட்டு டக்குனு அவன் தோல்ல சாஞ்சிக்கிறான். இதை தள்ளி உட்காந்து அப்படியே பீம் பார்த்துட்டு இருக்க. அதுக்கப்புறம் எங்க யூனிவர்சிட்டியில தான் காட்டுறாங்க. பிராக்டிஸ்ல சுத்தமா நைட்னால ஃபோக்கஸ் பண்ணவே முடியல. ஸோ கண் அவனை திட்டிட்டு இருக்கான், நீ இந்த மாதிரி பண்ணாத, எனக்கு ரொம்ப அப்செட்டா இருக்கு அப்படின்னு. சாரி நான் ட்ரை பண்றேன்னு சொல்ல, முதல்ல ரெஸ்ட் எடு அதுக்கப்புறம் பார்க்கலான்னு சொல்ல, அதுக்கப்புறம் கண் யோசிச்சுட்டு இருக்கிறான். கரெக்டா அந்த இடத்துக்கு அங்க அப்படியே நம்ம பெரு வரான். ஏன் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்க, ஸ்ட்ரெஸ்ஸா எல்லாமே எப்படி எல்லாமே தப்பு தப்பா வந்தா நான் என்னதான் பண்ணுவேன், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியா உட்காந்துருக்கான். அவன் பக்கத்துல பேரு உட்காந்துட்டு, அதான் உன் பார்ட்னர் கரெக்டா இருக்கேன்ல அப்புறம் என்னன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கொஞ்சம் ஃபிளட் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கான். நான் எப்பயுமே உன்னை என்கரேஜ் பண்ண தாண்டா வந்தேன்னு சொல்லி ஹக் பண்ண, போடா அந்த பக்கம் ஏற்கனவே டென்ஷன்ல இருக்கு இவன் வேற அப்படின்னு சொல்லி அவனை பிடிச்சி தள்ளி விட்டுட்டே கண்ணு உட்காந்துருக்கான். இந்த உலகத்திலே நீ தாண்டா பெஸ்ட், இந்த மாதிரி என்கரேஜ்மெண்ட் பண்ண ஒருத்தர் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமான்னு சொல்லிட்டு அப்படி க்ளோஸா போறான். கரெக்டா கிளாவும் டம்மும் வராங்க. எக்ஸ்கியூஸ் மீ, உங்க ரெண்டு பேரும் நாங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, என்னன்னு சொல்லுன்னு சொல்ல, கண் உங்ககிட்ட கொஞ்சம் ஹெல்ப், கொஞ்சம் தண்ணி தள்ளி வரீங்களா, நம்ம தனியா போய் பேசலாம்னு சொல்லிட்டு அந்த பக்கம் கூட்டிட்டு போக ஒண்ணுமே புரியல பேருக்கு, என்னதுக்கு தான் கூப்பிட்டானுங்கிற மாதிரி திரும்பி பார்க்க அந்த பக்கம் நைட்டு உட்காந்து போனை கையில வச்சுட்டு திரும்ப திரும்ப கால் பண்ணிட்டே இருக்கான். மைல்டுக்கு ஆஃபா இருக்க போன் எப்பதான் ஆன் ஆகுமோ தெரியலையே, அங்க லைன் போகவே மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு அவனுக்கு. ஒரு மாதிரி புலம்பிட்டு அப்படியே உட்கார்ந்துருக்கான். அப்புறம் கார்ல தான் காட்டுறாங்க. ஒரு கார் அங்க இருந்து யூனிவர்சிட்டி பக்கமா வந்துகிட்டு இருக்கு. அந்த கார்ல தான் நம்ம மைல்டு பையன், அவன் அண்ணன் பி மூணு பேரும் இருக்காங்க. நம்ம வந்தாச்சுன்னு சொல்ல அவன் எதுவுமே பேசாம அமைதியா அப்படியே சாஞ்சு உட்கார்ந்துருக்கான். அவனுக்கு என்னாச்சு, அவனை இங்கே விட்டுட்டு போலாமா வேணாமான்னு பீம் கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அவனே புரிஞ்சுப்பான்னு எனக்கு தோணுது. சரி அவனுக்காக ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், அவன் சரியாவே சாப்பிடல தெரியுமா, அதனாலதான் வாங்கிட்டு வந்திருக்கேன், அவன்கிட்ட கொடுத்து அனுப்பலாம் சரியான்னு சொல்ல, அவனோட பிரச்சனையை அவனே சால்வ் பண்ணணும், அதான் அவன் கையில தான் இருக்கு, சரியா, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, நீ என்னோட லைஃப்ல கிடைச்சது எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட்னு சொல்லி பீமை பார்த்து சொல்ல, பீம் அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கான். இங்க அப்படியே அமைதியா யோசிச்சுக்கிட்டே நைட்டு கூட நடந்த எல்லா இன்சிடென்ட்டும் கண்ணு முன்னாடி வருது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த பார்ல கிஸ் பண்ணது, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தது, எனக்கு ஒன்று ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட பேசினது. அதுக்கப்புறம் நைட் டைம் நான் போயிட்டு வரேன்னு போறப்ப இரு என் பக்கத்துல இருன்னு சொல்லி அவன் மடியில படுத்தது. ஸோ அவன் அப்படியே தலைமுடியெல்லாம் கோதி விட்டது, எல்லாமே கண்ணு முன்னாடி வருது மைல்டுக்கு. இப்படி எல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்க, நீ ஓகேவா மைல்டுன்னு பீம் கேட்க, நான் ஓகே தான், சரி நம்ம வந்தாச்சு, உனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை ஏதாவது ஃபீல் பண்ணனே என்னை கூப்பிடுன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நான் பாத்துக்கிறேன், நான் போயிட்டு வரேன்னு சொல்ல, சரி நீ பார்த்து போன்னு பீமும் சொல்றான். ம் thanks, சரி நீங்க போங்க எனக்கு ப்ராக்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கார்ல இருந்து இறங்க போறான். ஒரு நிமிஷம் சரி உனக்காக ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்க, சோகமா இருந்தா கூட ஸ்நாக்ஸ் வாங்கி பேக்ல வச்சுட்டு சரி ஓகே பாய் நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பெருமூச்சு விட்டுட்டு சார் அங்கிருந்து கார்ல இறங்குறான். ஒரு மாதிரி இருக்கு அவனுக்கு உள்ள வர்றதுக்கே, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க கார் அந்த இடத்த விட்டு போயிருச்சு. ரொம்ப கஷ்டமாவே இருக்கு மைல்டுக்கு, உள்ள போலாமா வேணாமாங்கிற மாதிரி ஒரு செகண்ட் யோசிச்சிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ஃபோன் பண்றான், டேய் நான் வந்துட்டேன்டான்னு. ஆஹ் வெளியே வா, கொஞ்சம் அப்படியே சைட்ல வா, நாங்கெல்லாம் நின்றுட்டு இருக்கோம், கண்ணு இருக்காங்கன்னு சொல்ல, அப்படியே வந்து பார்க்க கண்ணு அங்க ஆப்போசிட்ல நிக்க மைல்டுக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு. பயந்து பயந்து அப்படியே நின்றுட்டு இருக்கான். கண்ணு அவன் பக்கத்துல வரான். ஏய் உனக்கு அறிவு இல்லைன்னு சொல்லி மண்டையில ஒரு போடு போடுறா, இத்தனால எங்கடா போன, உன்னை நினைச்சு எவ்வளவு கவலையா இருந்தது தெரியுமா, உன்னை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம், எங்க போனேன்னு சொல்லி கேட்க, அது வந்து எனக்கு கொஞ்சம் பர்சனல் பிரச்சனை, அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுச்சு, சாரி என்னால உங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி மைல்டு ஃபீல் பண்ணிட்டு ஐம் சாரின்னு சொல்லி ஃபீல் பண்றான். என் மேல கோவப்படாதீங்கன்னு சொல்ல, இங்க பாரு உன் முகத்தை பார்த்தோன்னே கோவம் எல்லாம் போயிருச்சு, பட் இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம்னா ஓடி போகணும்னு நினைக்காத, அதை எங்ககிட்ட சொல்லு, உனக்காக இங்க நிறைய பேர் இருக்கோம் சரியா அப்படின்னு சொல்லி கண் அப்படியே அவனை பார்த்து ஃபீல் பண்றான். சரி என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்க, இப்போதைக்கு அதை பத்தி பேச நான் விரும்பல, ப்ளீஸ் நம்ம ப்ராக்டிஸ்க்கு போலாமா, லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி மைல்டு டாபிக்கை சேஞ்ச் பண்ண ட்ரை பண்றான். சரி ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கண் அவனை கூப்பிட்டுட்டு அப்படியே வர, அப்பா எப்படியோ வந்துட்டானேங்கிற மாதிரி கிளாக் அவுட் ஆமுக்கும் அப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் நடக்கிற அந்த ஸ்டேஜ் கிட்ட வர மைல்டை பார்த்தோன்னே நைட்டு வேகமா ஓடி வரான். மைல்டு மைல்டுன்னு சொல்லி பக்கத்துல போக, இது பிராக்டிஸ் டைம் முதல்ல விடுங்கன்னு சொல்ல, நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன்னு சொல்ல, உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவும் இல்லை, நான் பிராக்டிஸ்க்காக தான் வந்தேன் தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அந்த பக்கம் அப்படியே மைல்டு போயிட்டான். அவன் பிராக்டிஸ்க்கு தான் போறான். அவனை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே அந்த பக்கம் நைட்டும் போறான். கிளாவும் டம்மும் பேசிக்கிறாங்க. அவன் ஓகேவான்னு. ம் அவனை நினைச்சு ரொம்ப கவலையா இருந்தது, இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. பரவாயில்ல விடு, அவனுக்கு பிடிச்ச ஏதாவது சாப்பிட வாங்கி கொடுத்து அவனை கொஞ்சம் மூட மாத்தலாம் வா போலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த பக்கம் போறாங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்க ஆப்போசிட்ல பார்த்தா அந்த பேட்டும் ஃபேர்னும் நிக்கிறாங்க. ஏ டாம், உன்னை பார்க்கத்தான் வந்தேன். ஆஹ் என்ன ரிஹர்சல் முடிஞ்சிச்சா? நான் பார்க்கலான்னு வந்தோம், ரெண்டு பேரும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அது ரிஹர்சலா? நான் எதுவுமே ப்ளே பண்ணவே இல்லையே. ஆஹ் நீ பண்ணாட்டி என்ன, மத்தவங்க பண்றாங்கல்ல அதை பார்க்கலாம் தான் வந்தேன்னு சொல்லி ஃபர்ன் சொல்றா. ஆக்சுவலி நைட்டை பார்க்கணும் தான் இவன் நினைப்பா போல இருக்கு. அது சாரி, கண் வந்து யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க, இது ரிஹர்சல் தானே, ஸோ ஸ்டேஜ் பிளே, அதனால யாரையும் அலோவ் பண்ண மாதிரி இல்லை, அவுட் சைடர் வரக்கூடாதுன்னு சொல்ல, அடப்பாவி உனக்காக தானே நான் வந்தேன், ஏன் அப்படி பண்றங்கிற மாதிரி பேட் ஓவரா பேசுறா. ஃபர்ன் வந்துட்டு பரவாயில்ல விடு, நம்ம போகலாம், இன்னொரு டைம் வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சாரி நான் வேணா உன்னை டின்னர் கூட்டிட்டு போட்டான்னு சொல்ல, சரி ஓகே பாய்ன்னு சொல்லிட்டு பேட் அப்படியே கணத்துல கிஸ் பண்ணிட்டு அந்த பக்கம் போக கிளாக் தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு மாதிரி முறைச்சுக்கிட்டே பக்கத்துல வரான். என்னாச்சுன்னு சொல்ல கிளாவன் கிட்ட சொல்றான், யாரோ சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸை விட boy friend sorry girl friend தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா விடுறா பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி டாம் அவனை பார்த்து சிரிக்க, ஏன்னா எப்ப பார்த்தாலும் என் மேல கோவமா இருக்க, கோவம்லாம் ஒண்ணும் இல்லை, நான் ஸ்நாக்ஸ் வாங்க போறேன்னு சொல்லிட்டு வேகமா அந்த பக்கம் போக ஃபாலோ பண்ணிட்டு இவனும் போறான். ஒரு வேளை பிராக்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லி வர டாம் வந்து வாடா நம்ம போலாம், நம்ம ஒன்னாவே போயிடலாம்னு சொல்ல, உன்னை நினைச்சு நாங்க எவ்வளவு கவலைப்பட்டோம் தெரியுமா, எங்க போனேன்னே தெரியல, எங்களை படுத்தி எடுத்துட்டேன்னு சொல்ல, இப்போதைக்கு அதை பத்தி பேச நான் ரெடியா இல்ல, ப்ளீஸ் விடுங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்ல, நான் இவனை கூட்டிட்டு போறேன், நீங்க ரெண்டு பேரும் போங்கன்னு சொல்லிட்டு டக்குனு மைல்டோட கையை பிடிக்க அப்படியே மைல்டுக்கு ஒரு மாதிரி இருக்கு. நான் போறேன் நீ பின்னாடி வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணுங்கிற மாதிரி சொல்ல வேகமா அப்படியே அந்த பக்கம் நைட்டு போறான். நான் வரேன்னு சொல்லிட்டு அப்படியே மைல்டு ஃபாலோ பண்ணிட்டு போறான். நைட்டுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு, ஒரு வழியா அவன் பேசுறதுக்காவது ரெடியா இருக்கானேன்னு. அப்புறம் ஒரு பக்கம் போய் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்கான் மைல்டு. நைட்டு கொஞ்சம் தள்ளி நின்றுட்டு இருக்கான். இங்க பாரு, ஏதாவது சொல்லணும்னா சீக்கிரம் சொல்லிட்டு கிளம்புன்னு சொல்ல, மைல்டு அட்லீஸ்ட் நான் உன்கிட்ட பேசுறதையாவது நீ கேளு, அதுவே எனக்கு போதும்னு சொல்லி நைட் ஏதோ பேசலான்னு பக்கத்துல வரான். ஆக்சுவலி நினைச்ச மாதிரி எனக்கு எதுவும் நடக்கலன்னு சொல்ல டக்குன்னு ஓடி வந்து அப்படியே மைல்டு அவனுக்கு கிஸ் பண்றான். கிஸ் கொஞ்சம் லென்த்தியா போயிட்டு இருக்கு. ஆக்சுவலி இந்த கிஸ் பண்ண உடனே நான் கூட அவன் பழசெல்லாம் மறந்துட்டான், எல்லா பிரச்சனையும் விட்டுட்டான், மறுபடியும் முதல்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணுவான்னு பார்த்தா நீ எனக்கு கொடுத்தீல அதை நான் திரும்ப கொடுத்துட்டேன், ஸோ இதுக்கப்புறம் உனக்கு எனக்கு இடையில எதுவுமே கிடையாது, என்னை எப்பயும் நீ கஷ்டப்படுத்தக்கூடாது சரியா, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லடான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் மைல்டு போக நைட்டுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்படியே ஃபீல் பண்ணிட்டு அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். ரொம்ப ஒரு மாதிரி அழுதுட்டே இருக்கான். அங்கிருந்து போன மைல்டுக்கு கூட ஒரு மாதிரி கவலையா தான் இருக்கு. அவனும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ஒரு இடத்துல போய் நின்று அழுதுட்டு இருக்கான். திடீர்னு பார்த்தா அந்த இடத்துக்கு ஃபர்ன் வரா. ஃபர்னை பார்த்தோன்னே மைல்டுக்கு தான் தெரியுமே, ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தா அவன் கேட்டானே ஃப்ரெண்ட் வித் பெனிஃபிட்னு சொல்லியிருப்பான்ல, ஸோ அதனால இந்த பொண்ணை தான் தெரியுமேங்கிற மாதிரி அமைதியா பார்த்துட்டு இருக்கா. அந்த பொண்ணு பேச ஆரம்பிக்கிறா.
ஆஹ் நீ தானே மைல்டுன்னு சொல்ல, ஆஹ் நீங்க ஃபர்ன் தானே, யாரு உன் ஃப்ரெண்டு டாம் சொன்னா இல்ல நைட்டா? ரெண்டு பேரும் தான் சொன்னாங்க. சரி ஓகே, நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டு போறேன். மைல்டு உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும், நீ நினைக்கிற மாதிரி நைட்டு நல்லவன் கிடையாது, யாருக்கிட்டையுமே அவன் சீரியஸா இருக்கவே மாட்டான், அவன் எல்லாரையும் ஏமாத்திட்டு தான் இருப்பான், நீயும் ஏமாந்து தானே போய் நிக்கிற, ஸோ பரவாயில்ல பிரேவா ஒரு கிஸ் பண்ணிட்டு அவ்வளவுதான் முடிஞ்சுதுன்னு சொல்லிட்டு வந்து பாத்தியா, தைரியமா இருக்கேன்னு சொல்ல, அது ஃபீலிங்ஸை பொறுத்தது. ஸோ ஒன் நைட் ஸ்டாண்டுக்கெல்லாம் ஃபீலிங்ஸ் இருக்காது, லவ் பண்றவங்களுக்கு மட்டும் தான் அந்த ஃபீலிங்ஸ் தெரியும், புரியுதான்னு சொல்ல, ஏய் நைட்டு என்ன லவ் பண்றான்டா, ஓ அப்படியா, நான் நம்புறேன் நம்புறேன், அவனை லவ் பண்ணா இப்படி வந்து என்கிட்ட நின்று நீ பேசிட்டு இருக்க மாட்டேன், வேற ஏதாவது ட்ரை பண்ணுன்னு சொல்லிட்டு வேகமா அந்த பக்கம் போயிட்டான். எனக்கு அவனை பிடிக்கவே இல்லைனாலும் சரி அவனை விட்டு கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி தான் மைல்டு பேசிட்டு போறான். அதுக்கப்புறம் ஒரு வழியா மூணு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட் போயிருக்காங்க. ரெஸ்டாரண்ட் போனாலும் டம்மும் கிளாவும் பேசிட்டு இருக்காங்க. பட் அங்க மைல்டு எதுவுமே பேசல, அப்படியே அமைதியா இருக்க கேர்ள் ஃப்ரெண்டை பத்தி தான் இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. டே ஏன்டா இப்படி இருக்க, நீ ஓகேவா அப்படின்னு சொல்லி கிளா கேட்க, நான் ஓகே தான்டா, ஒன்னும் இல்லை, இது ஒரு சின்ன பிரச்சனை, இதை இதோட விட்டுடலான்னு சொல்ல, ஏதாவது எங்ககிட்ட பேசணும்னா பேசுடா, ஆனா ஒண்ணு உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும், நைட் ரொம்ப பாவம் தெரியுமா, அன்னைக்கு உன் அண்ணா அவனை போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்துட்டான், பட் அதுக்கு கூட அவன் எதுவுமே ரியாக்ட் பண்ணல, அடி வாங்கிட்டு அமைதியா இருந்தான். ஏன் அடி வாங்கிட்டு இருந்தான் தெரியலடா, அவன் அவ்வளோ லவ் பண்றான் போல, ஸோ அதனாலதான். ஆனா என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு சரியா தெரியல, நாங்க கூட போனோம், எங்களை கூட போகணும்னு சொல்லிட்டு அடி வாங்கிட்டு அப்படியே இருந்தான், எங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருந்ததுடான்னு சொல்லி நைட்டை பத்தி பேச மைல்டுக்கு லைட்டா நைட்டு மேல ஒரு சாஃப்ட் கார்னர் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஃபீல் பண்ணிட்டு அவ்வளோ அடிக்கிறேன்னா இவன் ஏன்டா சும்மா இருந்தான், ஏதாவது பண்ண வேண்டியதானே, எதுக்கு அமைதியா இருந்தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். அப்பா கொஞ்சமாவது அவன் மனசுல இருக்காங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. அப்புறம் ஒரு வழியா ப்ராக்டிஸ் எல்லாம் முடிஞ்சுது. எல்லாரும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நாளைக்கு ரிஹர்சல் முடிச்சுட்டு எல்லாரும் டைரக்டா வந்துருங்க, ஸோ ஸ்டேஜ் பிளே ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ அங்கே உட்காந்துருக்க மைல்டு அப்படின்னு நைட்டை பாக்குறான். நடுவில் பேரு உட்காந்துருக்கான். நைட்டை பார்த்துக்கிட்டே இருக்கான். இவன் அடி வாங்கினான்னு தெரிஞ்சுனே சாருக்கு ஒரு மாதிரி கவலையாயிடுச்சு. அப்புறம் நைட்டு திரும்பி மைல்டை பார்க்க அவன் அமைதியா குனிஞ்சுக்கிறான். ரெண்டு பேரும் கண்ணிலேயே கொஞ்ச நேரம் அப்படியே மாத்தி மாத்தி இவனுக்கு தெரியாம அவனும் அவனுக்கு தெரியாம இவனும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்படியே இவங்களோட மூமெண்ட் போயிட்டு இருக்கு. நடுவுல பெரிய பையன் பாவம் எனக்கு என்னன்னு உட்காந்துருக்கான்.
ஸோ அதுக்கப்புறம் ஸ்டேஜ் பிளேக்கான அந்த டைமு அப்படியே மைல்டு அமைதியாக உட்காந்துருக்கா. ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு நைட்டு கூட நடந்த எல்லாமே அவன் கண்ணு முன்னாடி வருது. அவனும் இவனும் பேசிகிட்டு இருந்தது. ஸோ என்ன நீ பார்க்காதடன்னு சொல்லி அவன் கண்ணை மூடினது. இந்த மாதிரி அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணது எல்லாமே ஞாபகம் வருது. இவனும் அவனை ரொம்ப மிஸ் பண்ணுவான் போல. ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்கு. அப்படியே அவனை பற்றி திங்க் பண்ணிட்டு அமைதியாக உட்காந்துருக்கான். அப்புறம் கண்ணை திறந்து பார்த்தா ஆப்போசிட்ல பார்த்தா நைட்டு உட்காந்துருக்கான். நைட்டை பார்த்துட்டு மைல்டுக்கு ஒரு மாதிரி இருக்கு. நீ என்னை டச் பண்ணனா என் லைஃப் ஃபுல்லாக நான் உன்னை வெறுத்துருவேன் அப்படின்னு சொல்ல, இப்போ மட்டும் நீ என்னை வெறுக்காம இருக்கியா அப்படின்னு சொல்லி நைட்டு கேட்க ஒரு மாதிரி இருக்கு மைல்டுக்கு. ஆல்ரெடி நீ என்னை வெறுத்துட்டீல பரவாயில்லங்கிற மாதிரி பக்கத்துல போறான்.
கரெக்டு தான், நீ என்னை வெறுக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது, கரெக்டு தான்னு சொல்லிட்டு அவனை அப்படியே டச் பண்றான். ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டே இருக்க மைல்டு எதுவுமே பேசல. எந்திரின்னு சொல்லி அவனை அப்படியே எந்திரிச்சு நேரா நிக்க வைக்கிறான். ஒரு செகண்ட் அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்க மைல்டுக்கு எதுவுமே புரியல. அப்படியே அவனை பார்க்க டக்குன்னு இவன் கிஸ் பண்ணிட்டான். இவன் கிஸ் பண்ணா கூட அந்த கிஸ் அவனால அக்செப்ட் பண்ணவும் முடியல, வேணான்னு மறுக்கவும் முடியல. மைல்டு அப்படியே அமைதியா இருக்கான். பட் நைட்டுக்கு ஒரு மாதிரி இருக்கு. டக்குன்னு அவனை பிடிச்சி அந்த பக்கம் தள்ளி விட்டு பி நைட் அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் அவனை கூப்பிட, அப்படி கூப்பிட்ட உடனே அப்படியே நைட்டுக்கு ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிடுச்சு. இங்க பாரு, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல மைல்ட், நம்ம பேசிடலாம் சரியாயிடும்னு சொல்லிட்டு அப்படியே அவனை ஹக் பண்ணிக்கிறான். ஹக் பண்ண அடுத்த நிமிஷம் மைல்டு ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆயிட்டான். ஆக்சுவலி அவ்வளோ நேரம் இவனை பார்த்தாலே பிடிக்கல, வெறுப்பா இருந்தவன் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அவன் மேல லவ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எதுவுமே பேசல, அமைதியாக அவனை ஹக் பண்ணிட்டு இருக்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல என்னை யார் வெறுத்தாலும் பரவாயில்ல, நீ மட்டும் என்னை வெறுக்கவே கூடாது. ஏன்னா எனக்கு இந்த உலகத்துல யாருமே இல்லை தெரியுமா, நீ மட்டும்தான் எனக்காக இருக்கேன்னு சொல்ல, இந்த மாதிரி பேசாத, அவ்வளோ ஈஸியாலாம் நீ பண்ணதை மறக்க முடியாது, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியும், ஆனா மொத்த கதையும் கேட்டாலும் நீ என்னை வெறுப்பியான்னு எனக்கு தெரியல, ப்ளீஸ் நீ அதுக்கப்புறம் என்னை வெறுக்க மாட்ட, நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்ல, இப்போ அதுக்கான டைம் கிடையாது, இப்போ வேற வேலை இருக்கு நமக்கு, முதல்ல ஸ்டேஜ் பிளேயை முடிக்கலாம், அதுக்கப்புறம் டைம் கிடைக்கும் போது பார்த்துக்கலாம், நான் உன்கிட்ட பொய் சொல்லவே இல்லடா, நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு அப்படியே அவனை ஹக் பண்ணிக்கிறான் பின்னாடி. நான் எப்பயுமே உன்னை மட்டும் தாண்டா லவ் பண்றேன், அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோன்னு சொல்லி அப்படியே நைட் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி எமோஷ்னலா பேசிட்டு இருக்க. இங்க பாரு, நீ சொல்ற இல்ல எல்லாம் ஓகே தான், பட் எப்ப இருந்து என்ன லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ண அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்து, நீ எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி இருந்து அது ரொம்ப நாளா இருக்குடா, ஸோ ப்ளீஸ் என்கிட்ட சண்டையெல்லாம் சரி பண்ணிக்கடா ப்ளீஸ் ப்ளீஸ்னு சொல்ல, சாரி ஐம்பது பர்சன்டேஜ் இப்போ சண்டை கிடையாதுன்னு சொல்ல, அப்போ ஐம்பது பர்சன்டேஜ் கோவம் இல்லையா, மீதி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீ முழு கதையை எப்போ என்கிட்ட சொல்றியோ அதுக்கப்புறம், ஸோ நான் எப்போ அந்த கதையை சொல்லட்டும், நான் இப்பவே சொல்லிட்டா ப்ளீஸ்னு சொல்ல, இப்போ அதுக்கான டைம் கிடையாது, வேண்டாம், ஸோ ப்ளே இருக்குல்ல முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வரலாம், அதுக்கப்புறம் நம்ம எதை பற்றி வேணாலும் பேசலாம், இப்போதைக்கு எதுவும் பேசாதன்னு சொல்ல கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு நைட்டுக்கு. சரி ஓகே ப்ளீஸ் என்னை அக்செப்ட் பண்ணிட்டேன்னா அதுவே எனக்கு போதும்னு சொல்லி அவன் கையை பிடிச்சி நைட்டு கொஞ்சம் எமோஷ்னலாக அவனை பார்க்குறான். எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு, பிடிக்கட்டும் பைத்தியம் பிடிச்சி அப்படியே செத்துப்போ அப்படின்னு சொல்லிட்டு மைல்டு வேகமாக அந்த பக்கம் போயிட்டான். பட் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு நைட்டுக்கு. ஸோ அதுக்கப்புறம் அங்கே ஸ்டேஜில் அந்த ப்ளே போகுது. ப்ளே கொஞ்சம் லென்த்தியாக போச்சு. அந்த ப்ளேவெல்லாம் சத்தியமாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கே ரோமியோ ஜூலியட் அந்த ப்ளே பற்றி தெரியும்ல. ஸோ நார்மலாக நம்ம நிறைய சீரீஸில் பார்த்துருப்போம். அந்த my school பிரசிடெண்ட்டா, இல்லை இல்லை அது இல்லை, அதுக்கு அடுத்தது என்னமோன்னு பண்ணினேன், அவங்கள ஜெமினி ஃபோர்த்தோட ஒரு சீரீஸ் பண்ணேன், பேரை மறந்துட்டேன். அந்த சீரீஸில் அவங்க ரெண்டு பேரும் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது நல்லாயிருக்கும். ஸோ அது மாதிரி காமெடி கலந்த அந்த சீன்ஸாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் சீரியஸாக கொண்டு போவாங்க. ஸோ இவன் வந்து ஆக்ட் பண்ணவே இல்லை. ஆக்சுவலி நைட் வந்து மைல்டு கிட்ட டைரெக்டாக பேச ஆரம்பிப்பான். அதாவது அவன் மனசில் இருக்கிற எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறான். ஸோ இவங்களோட சீனு, அதுக்கப்புறம் அங்கே நம்ம பெரோட அந்த சீனு, பெரு நைட்டுக்கான அந்த சண்டை போடுற மாதிரி சீனு, இந்த மாதிரி குட்டி குட்டியான சீனு, அந்த பிளேல என்ன இருக்கோ அதை அப்படியே காட்டுறாங்க. ஸோ பிளேலாம் சத்தியமாக டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அது எனக்கே கொஞ்சம் கொஞ்சம் டைலாக்ஸ் அவங்க பேசுனதே புரியல. ஸோ ரோமியோ ஜூலியட்கான பிளே ஒரு வழியாக அந்த பிளே முடிஞ்சுது.
பெருக்கும் நைட்டுக்கான அந்த சீனு முடிய திடீர்னு பெரு கத்துற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. அவ்வளோ நேரம் அமைதியாக பேக் ஸ்டேஜ்ல இருந்த கண்ணுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதை பார்த்துக்கிட்டான்னு சொல்லிட்டு வேக வேகமாக பெரு பார்க்கறதுக்காக ஓடி வந்து பார்த்தா இவன் பாட்டுக்கு ஜாலியாக உட்காந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கான். எரும மாடி இங்கே என்னடா பண்றேன்னு சொல்ல, என்னை பார்க்கறக்காக வந்தியடா, வா வா ஹாப்பியா இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு நான் எப்படி ஆக்ட் பண்ணேன், போடா கத்துறதை பார்த்து பயந்துட்டேன்னு சொல்ல, ஏய் என்ன பேசுற நீ, அங்கே எல்லாரும் என்னை பார்க்கறக்காக வெயிட் பண்ணிருக்காங்கன்னு சொல்ல, இது கண்ட்ரோல் ரூம், வாய் மூடிட்டு இருன்னு சொல்லி அவனை பிடிச்சி தள்ளி விட்டு வேகமாக கண்ணு அந்த பக்கம் போயிட்டான். ஆக்சுவலி ஒரு ஒரு சீன்ஸும் முதல்ல வந்து நம்ம மைல்டுக்கும் நைட்டுக்கான அந்த லவ் ஸ்டார்ட் ஆகிற சீனு, அதுக்கப்புறம் பெரு அவனும் சன் நைட்டும் சண்டை போடுற மாதிரி ஒரு சீனு, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. கடைசி சீனு, அதாவது ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு அப்படியே கிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி ஒரு கண்ணை மூடி இருக்கணும், திறக்கவே கூடாது, டைலாக் எதுவும் பேசவே கூடாது. பட் நைட்டு சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான். நான் சீக்கிரட்டாக உன்னை பார்க்குறேன், நீ என்ன சீக்கிரட்டாக பார்க்குற இல்லைன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஏய் வாயை மூடுறா, பேசக்கூடாதுடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி எனக்கு கேட்குற மாதிரி இல்லை, அப்படியே அவன் பேச ஆரம்பிக்கிறான். ஸோ ஒரு வழியா இந்த பிளே வந்து கடைசியாக ரெண்டு பேரும் இப்படியே இருக்கிறதோட ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப க்யூட்டாக அழகா இருக்கு, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. வாவ் சூப்பர்ல சூப்பர்லன்னு சொல்லி எல்லாரும் கிளாப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியா இவங்க இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பண்ண அந்த பிளே வந்து முடிஞ்சுது. ஆனால் அங்கே இருக்கிற கண்ணை முறைச்சு முறைச்சு பெரோட அம்மா பார்த்துட்டு இருக்காங்க. பெரோட அம்மா வந்து அப்பா அவங்க ரெண்டு பேரும் பெரிய பணக்காரங்க போல. ஸோ அதனால அவங்க நின்று இன்டர்வியூலாம் கொடுத்துட்டு இருக்க, இங்கே நம்ம நைட்டோட அம்மா சூப்பராக பண்ண தெரியுமான்னு சொல்லி நைட்டை ஹக் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஏய் மைல்டு நீ தானே சூப்பராக இருக்க, நான் உன்னை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் இவன் சொன்னான். பட் நேரில் நீ ரொம்ப க்யூட்டாக அழகா இருக்க, எனக்கு ரொம்ப உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்ல, thank you மேடம்னு சொல்ல, மேடமா அம்மான்னு கூப்பிடு, அம்மா வாங்குற மாதிரி பார்க்க, ஆமா இவன் என்ன அம்மான்னு தானே கூப்பிட்றான், அப்போ நீயும் நான் அம்மான்னு தான் கூப்பிடணும், அம்மா நீ கூப்பிடு அப்படின்னு சொல்ல, இவன் லவ் மேட்ரு அம்மா கிட்ட சொல்லிட்டான் போல. ஸோ அம்மாக்கு மைல்டு ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. மைல்டுக்கே ஷாக்காக இருக்கு, அவன் எதிர்பார்க்கவே இல்லை இதெல்லாம். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லி அம்மா ரெண்டு பேரையும் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஹாப்பி மூமெண்ட் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இங்கே இன்டர்வியூ போயிட்டு இருக்கு. எங்கள் பையனும் வந்து இந்த ப்ளே பண்ணியிருக்கான். ஸோ பெருக்காக தான் நாங்கள் நிறைய டொனேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லி அப்பா சொல்றாரு. அப்பா அம்மா அங்கே பேசிட்டு இருக்காங்க. இங்கே இவங்க மூணு பேர் நின்று அதை பார்த்துட்டு இருக்காங்க. எங்கே உங்கள் பையனை காணும்னு சொல்ல, எங்கே இருக்கான்னு தெரியல, ஆக்சுவலி ப்ளே முடிஞ்சதுக்கப்புறம் அவன் எங்கே போனான்னு தெரியலன்னு சொல்லி அவனை தேடிட்டே இருக்காங்க. இவன் என்ன பண்ணான்னு பார்த்தா இங்கே இவனுக்கு ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரோட ரொமான்ஸ் டீப்பாக போயிட்டு இருக்கு. டே வெளியெல்லாம் உன்னை பார்ப்பாங்கடா விடுறா அப்படின்னு சொல்லி கண் எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறான். அப்படியே பேர் அவன்கிட்ட ஓவரா டீப்பாக போயிட்டு இருக்கான். இதுக்கு மேலே போனால் பிரச்சனை ஆயிரும், பேசாம அமைதியாரு, போ வெளியே போ, அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லி வேகமாக அவனை வெளியே பிடிச்சி தள்ளி விட, ஐயோ நான் மறந்தே போயிட்டேன், என் அப்பா அம்மா வேற வந்திருக்காங்கல்ல, சரி சரி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அப்படியே அந்த பக்கம் பெரு போறான்.
அப்புறம் வேகமா ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே ரெண்டு பேரும் வராங்க. இருடா வரேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வர அங்க நைட் இருக்காங்க.
அம்மா ஹாய் அம்மா இதோ வரேன் வாடா போலன்னு சொல்ல, நான் இதுக்குடா வரமாட்டேன்னு நைட்டு சொல்ல, வாடா அப்படின்னு சொல்லி பேரு அவன் கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போறா ஸ்டேஜுக்கு. ஒரு பக்கம் இந்த பக்கம் நைட்டா அந்த பக்கம் பேரும் நிக்கிறாங்க. எங்க பையன் வந்தாச்சுன்னு சொல்ல எல்லாரும் பார்த்துட்டே இருக்காங்க. இன்னைக்கு ஆக்சுவலி நான் ரொம்ப நல்லா ப்ளே பண்ணேன்னு எல்லாரும் சொல்றாங்க. பட் அது எனக்காக அது எப்படின்னு தெரியல, எனக்கு பின்னாடி இருந்து எல்லாம் பண்ணது நிறைய பேர் அப்படின்னு சொல்ல நைட் வந்து அவனோட அந்த கேரக்டரை பத்தி சொல்றான். ஸோ என்னோட பார்ட்னர் மைல்டு எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னா நான் இவ்வளவு தூரம் வந்திருக்க மாட்டேன்னு சொல்ல, நானும் அப்படித்தான் என்னோட ப்ரொடியூசர் கண்ணு தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லி கண்ணை பார்த்து சிரிக்க அம்மா மறைச்சிட்டு இருக்காங்க. ஸோ உங்க எல்லாருக்கும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், இவன் நைட்டு என்னோட சின்ன பையன், ஸோ அவன் என்னோட பெரிய பையன்னு சொல்ல இது கேட்டோன்னே ரெண்டு பேருக்கும் ஷாக்கா இருக்கு. கண்ணும் மைல்டும் இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. ஆக்சுவலி அம்மா ரெண்டு பேருக்கும் வேற போல இருக்கு. நைட்டோட அம்மா தான் அங்க பார்த்தவங்க ரொம்ப நல்லவங்க. இது பெரோட அம்மா சரியான குரங்கு மூஞ்சி போல இருக்கு, எப்ப பார்த்தாலும் உருண்டே இருக்கு அந்த அம்மா. ஸோ சரி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட் அங்கிருந்து வேகமா கிளம்பிட்டான். ஸோ நைட்டு போறான். பெரு அவனை பார்த்துட்டே இருக்க அம்மா கிட்ட போய் அப்படின்னு நின்னுக்கிறான். ஒண்ணுமே புரியல மைல்டுக்கு, என்னடா நடக்குது இங்கிற மாதிரி அவனை பார்த்துக்கிட்டே இருக்க நைட் அப்படியே அவனை பார்த்துட்டு ஒரு மாதிரி முறைச்சிட்டு வாங்கம்மா போலன்னு சொல்லி அந்த பக்கம் போக, ஸோ அதுக்கப்புறம் வந்து பேருக்கிட்ட இன்டர்வியூ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு யாராவது பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா நான் ஒருத்தரை லவ் பண்றேன், அவங்க கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல அம்மாக்கு இது கேட்கவும் செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. விட்டா யாருன்னு சொல்லிடுவான் போல இருக்கு எல்லாரும் முன்னாடிங்கிறதுக்காக. சரி இதை பத்தி எதுக்கு பேசிட்டு நம்ம பிசினஸை பத்தி பேச ஆரம்பிக்கலாம்னு சொல்லி அம்மா பாட்டுக்கு பிசினஸை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. கண்ணுக்கு புரியுது அவங்க இதை அவாய்ட் பண்றாங்கன்னு. ஸோ ஒரு மாதிரி இருக்கு பேருக்கு, அம்மா ஏன் இதை அவாய்ட் பண்றாங்கன்னு. ஸோ புதுசா நாங்க ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ண போறோம், அதை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ப்ரொமோட் பண்றதை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. பேரோட ஃபீலிங்ஸை பத்தி அவங்க யோசிக்கவே இல்லை. பட் கண்ணுக்கு புரியுது கண்டிப்பா அவங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு. ஒரு மாதிரி இருக்கு கண்ணுக்கு. அங்கிருந்து அம்மா கண்ணை பார்த்து முறைச்சிட்டு வேற இருக்காங்க. ஸோ டோட்டலா எல்லாமே முடிய போகுதுங்கிற மாதிரி கண் அப்படியே அமைதியா அழுகிற மாதிரி நிக்க மைல்டு அவனை பக்கத்துல நின்று பார்த்துட்டு இருக்கான். அதோட இந்த எபிசோட இங்க முடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் சத்தியமா நான் எதிர்பார்க்கல. ஆக்சுவலி ரெண்டு பேரும் சிப்ளிங்ஸா இருப்பாங்கன்னுலாம் நினைக்கவே இல்லை. பார்த்தா கடைசியில இவங்களுக்குள்ள என்ன ஸ்டோரி வரப்போதோ தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.